அரிய சிற்பங்கள் என்ற தலைப்பில் இந்த ஷார்ட் வீடியோவில் நீங்கள் பார்க்க இருப்பது அஸ்வினி குமாரர்களின் இரு சிற்பங்களும் தேவ சிற்பி விஸ்வகர்மாவின் ஒரு சிற்பமும். அஸ்வினி குமாரர்கள் தேவர்களின் மருத்துவர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். அவர்கள் பூவுலக மக்களுக்கும் மருத்துவத்தை அளிப்பவர்கள். வேத காலங்களில் முக்கியமான கடவுள்கள் முப்பத்தி மூணு என்று கூறுவர். அவர்கள் பன்னிரண்டு ஆதித்யர்கள், பதினோரு ருத்திரர்கள், எட்டு வசுக்கள், ரெண்டு அஸ்வினி குமாரர்கள். இவர்களை முப்பத்து முக்கோடி தேவர்கள் என கூறுவர். இதில் கோடி என்பது வகையை குறிக்கும், எண்ணிக்கையை அல்ல. அஸ்வினி குமாரர்களின் பெற்றோர்கள் யார்? அவர்களின் தோற்றம் எவ்வாறு நிகழ்ந்தது? இதை பார்ப்போம். சூரிய பகவானும் சஞ்சனா தேவியும் அவர்களின் பெற்றோர். சூரியன் சஞ்சனாவிற்கு மனு, யமன், எமி என்று மூன்று குழந்தைகள் பிறந்தனர். ஆனால் சஞ்சனாவினால் சூரியனின் ஒளியையும் வெப்பத்தையும் தாங்க முடியவில்லை. அதனால் தன்னுடைய நிழலை தன்னை போன்ற ஒரு உருவமாக செய்து சாயாதேவியை தன்னிடத்தில் விட்டு சூரியனை நீங்கி சென்றாள். இந்நாளில் சொல்வது போல் குளோனிங் செய்து ஒருத்தியை உருவாக்கினாள். சாயாதேவிக்கும் சூரியனுக்கும் சனி முதலான மூன்று குழந்தைகள் பிறந்தன. குழந்தைகள் வளர்ந்தவுடன் சாயா சஞ்சனாவின் குழந்தைகளிடம் பாரபட்சமாக நடக்கத் தொடங்கினாள். உண்மையை அறிந்த சூரியன் சஞ்சனாவை தேடி செல்கிறார். சஞ்சனாவின் தந்தையான விஸ்வகர்மாவிடம் வருகிறார். விஸ்வகர்மா உண்மையை கூறி சூரியனின் ஒளிக்கதிர்களை குறைக்கிறார். பின்பு சஞ்சனா ஒரு குதிரை வடிவில் இமயமலை சாரலில் இருக்கும் செய்தியை கூறுகிறார். சூரியனும் குதிரை வடிவில் சென்று சஞ்சனாவை சேர்கிறார். அப்பொழுது அவர்களுக்கு பிறந்தவர்களே அஸ்வினி இரட்டையர்கள். அஸ்வினி குமாரர்களே மகாபாரதத்தில் நகுலன் சகாதேவன் இருவரின் தந்தையர் ஆவர். முதலில் நீங்கள் பார்ப்பது தேவசிற்பி விஸ்வகர்மாவின் சிற்பமாகும். இந்த சிற்பம் காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோயிலில் முன் உள்ள பதினாறு கால் மண்டபத்தூணில் இருக்கிறது. இந்த மண்டபம் பதினேழாம் நூற்றாண்டில் விஜயநகர் காலத்தில் அமைக்கப்பட்டது. தேவசிற்பி விஸ்வகர்மா ஐந்து தலைகளுடன் பத்து கரங்களுடனும் உட்கார்ந்த நிலையில் உள்ளார். உதவியாளர் ஒருவர் கையில் கயிறுடன் உள்ளார். அது ஒரு வட்ட வடிவ கருவியுடன் இணைக்கப்பட்டுள்ளது. அந்த கருவியின் மேல் சூரிய கிரணங்களை வட்ட வடிவத்தில் விஸ்வகர்மா பிடித்துள்ளார். அதன் வெப்பத்தை குறைக்கிறார். விஸ்வகர்மா கீழே விழும் சூரிய துகள்களை கொண்டு புஷ்பக விமானத்தை செய்து பிரம்மாவிற்கு கொடுத்தார். அதை அவர் குபேரனிடம் கொடுக்க ராவணன் அதை கவர்ந்து சென்றான். மீதமிருந்த துகள்களை கொண்டு திரிசூலத்தை செய்து சிவனிடமும் சுதர்சன சக்கரத்தை செய்து விஷ்ணுவிடமும் கொடுக்கிறார். இப்படிப்பட்ட சுவையான கதை இந்த சிற்பத்தின் பின்னே உள்ளது. இந்த சிற்பம் போல் வேறு எங்கும் கிடையாது. வட இந்தியாவில் விஸ்வகர்மாவின் சிற்பங்கள் உள்ளன. ஆனால் இந்த சிற்பம் வித்தியாசமானது. அடுத்து நீங்கள் பார்ப்பது அஸ்வினி குமாரர்களின் சிற்பம். இது சிதம்பரம் நடராஜர் கோயிலின் கிழக்கு கோபுரத்தில் உள்ள கோஷ்டத்தில் இருக்கிறது. இந்த கோபுரம் பதிமூணாம் நூற்றாண்டில் காடவர் கோன் கோப்பெருஞ்சிங்கனால் எடுப்பிக்கப்பட்டது. இது சோழர்கள் கலை அமைதியை கொண்டு விளங்குகிறது. அஸ்வினி குமாரர்கள் ஒருவர் ஆரோக்கியத்தின் கடவுள், மற்றவர் மருத்துவத்தின் கடவுள். ஒருவர் ஒளியை குறிக்கிறார், மற்றவர் இருளை குறிக்கிறார். இந்த சிற்பங்கள் செய்த சிற்பி ஒருவரை வெண்மையாகவும் அடுத்தவரை கருமையாகவும் காட்டியுள்ளார். அப்படிப்பட்ட கல்லை தேர்வு செய்து செதுக்கியுள்ளார். இருவரும் அழகும் இளமையும் கொண்டுள்ளனர். கரண்ட மகுடம் அணிந்துள்ளனர். இருவரும் வலது கரத்தில் சின்முத்திரை தாங்கியுள்ளனர். ஒருவரின் இடது கரம் இடுப்பில் உள்ளது, மற்றொரு கரத்தில் ஓலை சுவடி உள்ளது. இது போன்ற அஸ்வினி குமாரர்களின் வேறு எந்த சிற்பமும் வேறு எந்த கோயிலிலும் கோஷ்டத்தில் இல்லை. கடைசியாக நீங்கள் பார்ப்பது குதிரை முகத்துடன் உள்ள அஸ்வினி குமாரர்களின் சிற்பங்கள். இது திருக்கடவூர் அமிர்தகடேஸ்வரர் கோயிலில் முதலாம் திருசுற்றில் பரிவார தெய்வங்களுடன் அமைக்கப்பட்டுள்ளது. இது சோழர்கள் செய்த கலைப்பணி ஆகும். இது போன்ற சிற்பங்களும் வேறு எந்த கோயிலிலும் கிடையாது. அஸ்வினி குமாரர்கள் வேத காலங்களில் வணங்கப்பட்டிருந்தாலும் இப்பொழுது அது வழக்கொழிந்து விட்டது என்றே கூறலாம். நன்றி, வணக்கம்.